இங்க வா.
உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குது. ஏன் என் தம்பிலாம் பாக்குறேன்?
ஏ காலை பார்த்துட்டான்.
காலை
பேசாத டாபரு.
சரி தேவடியா, உன்னை எதுக்கு தெரியுமா கூட்டின்னு வந்துக்கிறோம்?
எதுக்கு?
முக்கியமான விஷயத்தான் கூட்டின்னு வந்துக்கிறோம். நீ என்ன பண்ற எது பண்ற எங்களுக்கு தெரியாது.
என்ன முக்கியமா?
மன்னர் அப்படியே கவுத்துணும், அது எங்களுக்கு தெரியாதா?
ஏ சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா.
பார்க்க மாட்டாரு அவரு. அப்படி கிடையாது.
வேற
நீ என்ன பண்ற ஏது பண்ற உன் ஆட்டத்துல அவர் மயங்கணும்.
ஓ சொல்லு ஒழுகணும்.
எதனா ஓய்வு போட்டோம் நமக்கு என்ன.
ஆனா
தேவடியா
நீ
மறுபடியும் மறுபடியும் கிளப்பி விடுற நீ தான்.
அது இல்ல, நீ தான் கூட்டணும்னு சொல்லிருக்கிற.
வேற என்ன? அது நாங்கள் சொல்லுமா லூசா நாங்கள் மென்டலா?
சரி சரி.
அதெல்லாம் விடு, சிறப்பாக ஆடு.
ஆ
ஆட்டு என்ன வேணாலும் கேளு, அவன் கொடுப்பாரு. வேணான்னு கேளு.
அப்படிதானே?
அதே தான்.
ஆ
கைகாட்டு கைகாட்டு. சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரா அண்ணன் பாரு, உம்மால குத்து பாரு, உம்மால பிரமாதமா அண்ணன், உம்மால கீ கீன்னு கேச்சாங்க, உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ், உம்மால எதிர்பட்டு மோ புது மாடல் மாப்பெல்லாம் புது மாடல்.
ஏ என்னடா எத்தனை பொம்மால என்ன மாடல்?
எவனா சண்டை வேணா போன வாரம் தான் காய்க்கிறது. எட்டு ஒன்னே தான் உம்மால உம்மால என்ன உம்மால புது மாடல் போயிங்குது.
ஏய் இந்த உம்மால கும்மால எங்க அம்மால கும்னா கொப்பனை இழுப்பேன்.
இசுமா சும்மா பண்ணிக்கிட்டா குழுத்துன்னு உக்காந்துக்கிறான். அதான் ஜாலியாக இருக்கு. சரி ஆட்டியா கால்மு காத்து வரட்டு.
ஐயா வணக்கம்.
ஏய் என்ன என்ன பேசுற? வந்து ஆ துண்ணியா பத்துனியா ஆனியா கிளம்பு காத்து வரட்ட மேல.
அப்படிலாம் பேசாத ஒரு நியாயம்.
ஏய் அப்படித்தான் பேசுவேன்.
கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க.
உன்னை என்ன ரெஸ்பெக்ட் வந்து ஆடுறவங்களுக்கு போடி.
என்னங்க ஐயா?
அம்மா இப்படித்தான் பேசுவேன் நான்.
ஏய் எங்க அம்மா
அம்மா என்னடி நீ டான்ஸ் ஆனா? எங்க டான்ஸ் எல்லாம் பாத்தியா? அம்மா என்னடி நீ டான்ஸ் ஆனா? அங்க பாத்தியாங்க? என்ன மாடல் டான்ஸ் நீ ஆடுறீங்க? ஏய் போடி.
போடா பையா.
ஒருத்தர் இன்னொரு டான்ஸ் ஆனா அதை பார்க்காத புட்டியா ஏன் ஆடி கிடக்குற? அப்படியே கிளம்புடி.
ஐயா வணக்கம்மா.
என்ன ஆமா
பணம் காணோம்.
பணம் காணுமா? இங்க வச்சு பணம் காணுமா?
அங்கதான்.
ஓ my God, காலம் மாறி போச்சு. 2025 பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
ஓ
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணம் எப்படிடா பாத்ரூம் போவோம்?
அந்த நோட்டில் யாருக்கிட்ட அவருக்கு வராதான்.
காந்தி தாத்தா
நான் எவ்வளவு நாள் தான் அடிச்சுன்னு இருப்பாரு, போயிருப்பாரு, வருவாரு, அதனால சாப்பிட்டு இருப்பாரு, கணக்கு வருவாரு.
ஏன் இன்னும் வரல?
ஆனா ஒரு நாள் என்கிட்ட வந்து அழுகுறாரு.
உங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணேடா. வெள்ளைக்காரன்னு சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா. சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன்டா. அந்த ரூபா நோட்டில் போட்டா போடலன்னு நான் கேட்டேனாடா. என்னை ஏன்டா தூக்கி அந்த ரூபா நோட்டில் போட்டீங்க? என்னை தூக்கி ஓயின் ஷாப்பில் போறான்டா, எனக்கு அசிங்கமாக இருக்குடா. டே சுதந்திரம் வாங்கி கொடுத்து நானே சரக்கு அடிக்கிறாளாடா. எனக்கு தூக்கி தூக்கி கடாசுறான்டா, அப்படி அசிங்கமாக இருக்குடா எனக்கு. சுதந்திரம் வாங்கி கொடுத்து நான் அனுபவிக்கணுமாடா? அது அது பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி அன்னைக்கு வச்சுக்கிறாங்களா, எனக்கு அசிங்கமாக இருக்குதுடா. நான் ஐயூரா தேம்பி தேம்பி நோட்டே சல்ல கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஆயிட்டாரா, நோட்டு நினச்சி சா கீஞ்சிச்சு.
நல்லா ஓட்டுடா கம்பி கட்டுற கதை.
கம்பி காட்டினாலும் டேங்கு காட்ட முடியும். என்ன எப்படி?
ஐயா ஐயா, இவன் தாங்க எடுத்துக்கிறான்.
ஆ ஆ ஆ அவர் தூங்கிறாரு.
ஐயா ஐயா, இவன் தான் எடுத்துக்கிறான். அவன் ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்க.
கண்டுபிடிச்சிக்கிறாப்பா. புலர் வசன் மாதிரி பண்றான். நான் தான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏன்டா அந்த வேலை?
துட்டு வேணுமா?
ஆமா பின்ன
துட்டு வேணுமா? அப்படின்னா நான் கேட்க பதில் சொல்லு. டான்ஸ் இவரு ஒரு ஆள்.
இவர் டான்ஸ் எப்படி?
அவர் டான்ஸ் சரி கவனி.
கவனிக்கலையா?
துட்டு வேணுமா?
ஆமா.
அப்படின்னா நான் கேள்வி பதில் சொல்லணும்.
கேள்வியா?
அப்பதான் உனக்கு துட்டு.
கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்ல நான் எழுப்பட்டுமா?
இல்லை இப்ப நான் ஏப்புறேன். சரி, உங்ககிட்ட ஒரு 1500 ரூபாய் நான் கடன் வாங்கிட்டேன்.
ஓகே.
அந்த 1500 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆ,
உனக்கு லாபம் வருமா, எனக்கு லாபம் வருமா?
யாருக்குமே லாபம் வராது.
யாருக்கு லாபம் வராது.
வட்டி போட்டு கொடுத்தா எனக்கு லாபம் வரும்.
நான் வெட்டி இல்லாத வாங்குறேன், லாபம் வரும். ஆனால் எனக்கு லாபம் வரும் 100 ரூபா.
எப்படிடா வரும்?
ஆமாம், நோவாத 100 ரூபா சம்பாதிப்பேன். உனக்கு வருமா?
லாபம்லாம் வராது.
ம்.
ஏதோ அந்த நேரத்துல உதவி பண்ண.
நான் 1500 ரூபா வாங்கி திருப்பி 1500 ரூபா கொடுத்துட்டேன். ஆனால் எனக்கு 100 ரூபா லாபம் வரும்.
எப்படி சொல்லு?
ம், அதையெல்லாம் பார்த்து கற்றுக்கிறீங்களா?
எப்படிடா டாபரு?
அப்படித்தான் தேவடியா. இப்போ உங்க அம்மா கிட்ட நான் ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
எங்க அம்மா நான் யாரு?
உங்க அம்மா தான் உன்னை பெற்றவளோ வளர்த்தவளோ எவ்வளோ வத்தி விடு.
ஏ அவ இவெல்லாம் பேசக்கூடாது.
அப்போ நான் வாயாலே அவனுவா உங்க அம்மாவுக்கு கேட்பான்னா அவகிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கினேன்.
சரி ஓகே. ம், எங்க அம்மா கிட்ட
ஆமாம், ஞாபகம் இல்லாத எங்கே வச்சிட்டேன். அதுக்கப்புறம் உன்னை பார்த்து உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
500 ரூபாய்.
அந்த 500 ரூபாயில் 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
என் 300 ரூபாய்க்கு.
எவ்வளோக்கு? 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
ஓகே.
மீதி எவ்வளோ கையில் இருக்குது?
200 ரூபாய்.
இதை வீணா செலவு பண்ணிட்டாக்கா கணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த 200 ரூபாய் எடுத்து இன்னும் 100 ரூபா கடன் கொடுத்துட்டேன்.
ஓகே.
உங்கள் அம்மா கிட்ட 1000 ரூபாய் வாங்கினா அவங்களுக்கு ஒரு 100 ரூபா கடன் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ,
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு 400, எங்க அம்மாவுக்கு 900.
எவ்வளோ? தமிழில் சொல்லு. 900 ரூபாய்.
எனக்கு 400 ரூபாய், எங்க அம்மாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
ஆ, இல்லை, நீ தமிழில் பேசுற மாதிரி பேசு. வெள்ளை காட்சி போடுற மாதிரியே பேச.
தான் வரும்.
அவள் தான் வரும்னா நான் கணக்கு சொல்ல மாட்டேன். நான்
900 எங்க அம்மாவுக்கு தரணும்.
900.
அப்படிதான் சொல்ல முடியும். வேற எனக்கு 400 தரணும்.
பரவாயில்ல, 9 நீயே சேர்க்கிறியா?
சொல்லுங்க.
உங்க அம்மாளுக்கு எவ்வளோ தரணும்?
900 ரூபாய் தரணும்.
உனக்கு நான் மொத்தம் சேரு
400 ரூபாய் தரணும். 1300 ரூபாய்.
1300 ரூபாய்.
ஓகே.
இப்போ உன்னை எவ்வளோ தரணும்?
இன்னும் 200 ரூபாய் தரணும்.
நான் மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கி வச்சுக்கிறேன்?
300 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அதுலேருந்து 200 ரூபாய் எடுத்துட்டா எவ்வளோ இருக்குது?
100.
100 ரூபாய் எனக்கு லாபம் தானே?
ஏ இல்ல, நீ குழப்புறடா. ஆஹா இல்ல சொல்லு.
கரெக்டாக தான் சொல்கிறேன் நான். இப்போ 1000 ரூபாய் கடை வாங்கிட்டேன் உங்கள் அம்மா கிட்ட.
1000 ரூபாய் எங்க மம்மி கிட்ட வாங்கினேன்.
அது ஞாபகம் இல்லாத வச்சேன்.
ஓகே.
உங்கள்கிட்ட 500 ரூபா கடை வாங்கினேன்.
ஆ ஆ 200 ரூபாய் இருக்கு.
அதில் 300 ரூபா மளிகை சாமான் வாங்கிட்டேன். மீதி 200 ரூபா இருக்குது. உங்கள் அம்மாவுக்கு ஒரு 100 ரூபா கடன் கொடுத்துட்டேன்.
ஆ கொடுத்துட்டேன்.
உனக்கு ஒரு 100 ரூபா கடன் கொடுத்தேன். உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ தரணும், உனக்கு எவ்வளோ தரணும்?
அவங்களுக்கு 900 ரூபாய் தரணும், எனக்கு 400 ரூபாய் தரணும்.
மொத்தம் சேரு.
1300 ரூபாய்.
நான் மளிகை சாமான் வாங்குது 200 ரூபா எடுத்துட்டா மீதி எவ்வளோ இருக்குது?
300 ரூபாய்.
எப்படி நோவாத சம்பாதிப்பனாலாம் கணக்கில் புளி யாருக்கிட்ட வச்சுக்கிறீங்க?
ஏ கவர்மெண்ட்
தேவடியா என்னன்னு
ஏய் நல்லா இருக்குதுடா.
அது யார் உனக்கா?
எனக்கு எங்கன்னா கடை வாங்கி கூடா. ஆ
நானே இப்பதான் முயற்சி பண்ணிக்கிறேன். சரி பரவாயில்ல, அதை விடு.
ஆமா, பணத்தை கொடு.
இப்ப நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லு.
கேள்வி இன்னுமா?
ஆமா, நான் கேட்பேன், நான் நீ பதில் சொல்லணும்.
இவர் 2 முறை எழுப்புற. சொல்லுங்க.
சரி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள்னா
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், அதை தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
தண்ணி ஊத்துவாங்களா?
ஆமா ஆமா, எப்பவுமே இப்ப கறக்கிற பால் அப்படியே குடிக்கக்கூடாது. டிபி நோய் வரும், ஆஸ்மா வரும், சளி கட்டும், எல்லாம் நோய் வரும்.
ஆ
அதுக்கு தான் டீ வைக்க சொல்லி தண்ணி ஊற்றி கலக்குறாங்க.
ஆ
அது நம்ம தண்ணி ஊற்றி பால் மாதிரி அவரே தண்ணி ஊற்றி விற்கிறார்.
பால் நிஜமா
அவரை நம்ம எதுவும் தப்பு நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றுமே?
சைக்கிள்ல
ம்,
3 பேர் ஏத்து போவேன்.
உன் சாமாத்தி 3 பேர் ஏற்று.
ஆ எத்தனை பேர?
அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்? உன் மேல 19 பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள் அவங்க மேல ஏ 19 பேர் எவனா ஏற்ற முடியாது.
ஏய் என்னடி கேள்வி கேட்கறேன், வெறியாத்துறேன், அடிக்கோல மாதிரி வர.
ஆமா, நான் ஏற்றுவேன், 19 பேர் ஏற்றுவேன். ஆனா நாளைக்கு ஏற்றுவானுங்க எல்லாம் கேட்டு.
பொய் சொன்னாலே பொருந்தும்படி உரைக்கணும்.
உண்மையை சொல்றேன், 19 பேர் நான் ஏற்றுவேன்.
சரி கணக்கு சொல்லு.
இப்போ ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள்.
எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன
19 பேர் படுக்க போட்டதுனால
லூசா நான் மென்டலா பார்க்குறேன். சைக்கிளில் தான் ஏற்றி போவேன்.
உட்கார வச்சு போவேன்.
ஆமாம், சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேர் வரணும்.
உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் 18.
ஆ
சைக்கிள் ஆணை விட்டேன் வளைஞ்சு கிடக்குது.
சைக்கிளுக்கு தாங்க இப்போ இந்த இங்க நல்லா ஆ சீட்டு மேல நல்லா நடிக்கிறடா.
ஆமாம், அது மேலே உக்காந்துங்கிறேன். ஆமாம், அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
சைக்கிளுக்கு உங்க மேல பெல்ல காணோம்.
என் சீட்டு இங்கே உக்காந்துக்குது அடிக்கிறியா?
என்னப்பா அங்க எக்கோ அடிக்குது? நீ ஏன் எவ்வளவு நடிக்கிறனா? நான் எவ்வளவு நடிப்பேன்?
ஓஹோ, முன்வில்ல காத்துக்குதான்னு பாக்குறேன்.
ஆமா,
நாங்க எப்பவுமே முன்வில்ல பார்க்க மாட்டோம், பின்வில்ல தான் பார்ப்போம்.
நான் வீல பிடிக்கிறத பார்க்காத.
அப்ப சரி, உன்னை எத்தனை பேரை ஏத்தணும்?
இன்னும் எத்தனை பேர் ஏறி இருக்கீங்க?
ஓ, நான் ஒருத்தத்தான் ஏறிக்கிறேன்.
நீங்கள கணக்கு.
ஆமா,
இன்னும் ஒண்ணு 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேரை ஏத்தணும்.
ஆமா,
இப்ப ஏத்துறம் பாரு 18 பேரை. முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேர்த்தா உன் மேல 19 பேரை நான் ஏற்று விட்டீங்க.
18 19.
ஆள் எவன் ஏற்ற போறானோ?
ஹலோ தம்பி, என்ன குழந்தைங்க நம்பர் சொல்லுவேன், அந்த மாதிரி சொல்லுவேன், நம்பர் சொல்லுவேன்.
ஐயோ
நீ அந்த மாதிரி நான் சொல்ற?
அவங்களுக்கு சொல்றேன் தெரியும்.
அடா ஒன்னா நம்பர்டா.
அடி போடி, ரெண்டாம் நம்பர் தேவடியா.
ஐயா நான் போயிட்டு வரேன், பணத்தை கொடுக்க சொல்லுங்க ஐயா. அவன் வச்சுட்டு இருக்கான், சத்தியமா அவன் தான் வச்சுட்டு இருக்கான்.
ஆமா ஆமா, அவளுக்கு நான் வச்சுங்க.
டேய், அப்ப பணத்தை நீ வச்சுக்கிறேன்னு சொல்லு. அவங்களுக்கு நான் வச்சுக்கிறேன் மட்டும்.
அதான் அதை தான் தமிழ்ல சொன்னேன் நான். இது எதுக்கு தேவல?
நான் மட்டும் இங்கிலீஷ்ல சொல்றேன்.
எப்படின்னா மறந்து விட்டு போடுவாங்க ஒரு நாள்.
ஏறமாரம் கண்டவன் என் வீட்டுக்காரனா, இழுத்து போட்டு அடிச்சானா பக்கத்து வீட்டுக்காரனா.
ஓ சூப்பர் பயமா சொன்ன மாதிரி. எரமாத நாட்டை எங்க வீட்டுக்காரன் இசு போட்டான், பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப எரமாத நாட்டை எவன் தெரியல, பக்கத்து வீட்டுக்காரன் அவனா?
ஆபாச பிறவி. ஐயா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பத்தினி பிரிவு போடி
வரேங்க ஐயா, பாய்.
அம்மா இல்லை, அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்கண் நன்றி.
மாட்டிக்கிட்டான்பா. இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். மாட்டிக்கலாம் மையன். ஏன் மாட்டிக்கணும்?
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடலரசை பாராட்டி இந்த முத்தாரத்தை பரிசாக பெற்றுக்கொள்ளும்.
அட போய் கஞ்சி பிசுன்னு 5 நிமிஷம் கூட மாட்டான்பா. பொம்பளை ஒன்று ஏற்ற வச்சான் பாரு.
எனக்கா எனக்கா
உனக்கு
அதேதான் மாட்டிட்டான் வலையில.
அப்பா, அந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
உஷாராகுது கஞ்சி பிசுன்னு போய்
இவள் இசையால் பலர் மயங்களுக்கு சக்தி படைத்தவள். இந்த முத்தாரம் நம்மிடம் இருந்தால் என்ன, அவளிடம் இருந்தால் என்ன?
அவள் தான் அச்சா பாரு.
இதுதான் பணத்தை கொடுக்கறதா முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்க.
அம்மா, பணம் கொடுத்தால் செலவாகிடும்.
இந்த பொண்ணு உஷாராகுது.
ஆஹா,
இந்த முத்தார கடைசி வரைக்கும் பேசும்.
அடிக்கிறான் இருந்தாலும்
இது யாருடைய முத்தாரம் தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை, அவருடைய முத்தாரம் இது.
தூக்கி அடிச்சான் பாரு.
வாய மூடுங்கப்பா. என் தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டிக்காரிக்கு கொடுக்குறீங்களே,
நாட்டியக்காரி கேவலமா பார்க்க,
அந்த பொண்ணு உஷாராகுது.
வேற என்னன்னு சொல்லுவாங்க? நாட்டிக்காரி
நாட்டியக்காரி தான் இன்று நாட்டுக்கே ராணி. அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
அடிச்சுட்டான்.
அவன் நாட்டுக்கு ராணியா, நம்ம அரண்மனைக்கு ராணியா வேலை.
ஆட்டா ஆட்டா அச்சார் பாரு ராணி மாதிரி.
ஏ, நீ தப்பா நினைக்கிற.
அதுதான் இப்ப ட்ரை பண்ணிக்குது.
இது விலை மதிக்க முடியாது.
இதுவா விலை உயர்ந்தது.
ஆமா, விலை மதிக்க முடியாது.
நான் கேட்கறேன்னு தவறா நினைக்காதீங்க.
இதுவரை நினைச்சதே கிடையாது.
நினைக்க மாட்டீங்க. ஏன் நினைக்க மாட்டீங்கன்னா?
நினைச்சா ஈரமாகுமா? ஏமா நினைக்க மாட்டேன் நினைக்க மாட்டேன்.
போடா நினைச்ச ஈரம் வந்தாகலாம்.
ஏற்கனவே நினைச்சதுல நின்று கிடக்குறேன் நான் வேற.
இல்லைங்க ஐயா, விலை உயர்ந்ததுன்னு சொல்றீங்க. உங்களுக்கு எங்கதான் கிடைக்குது?
இது விலை மதிக்க முடியாதது. இது எங்குமே கிடைக்காது.
எங்க கிடைக்கும்?
செய்யாறு மீனாட்சி தோட்டல தான் கிடைக்கும். 30 ரூபாய், 30 ரூபாய், 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காத, நீ வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். நீ ஓசூர்ல போறவன், இது என்னுடைய கிரயம் என்ன தெரியுமா?
எவ்வளோ?
30 ரூபாய்.
அதை தான் நானும் சொன்னேன்.
இது 30 லட்சம். எனது மனைவி வைர முத்தாரம்.
அடிச்சுட்டான் பாரு பல்ட்டி. அதே
ஓஹோ,
சரிங்க ஐயா, வரேன்.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கெஸ்ட் ஹவுஸ்.
போட்டாம்பா ரூம் அச்சா மாதிரி அப்பார்ட்மெண்ட் ஆகும்.
அப்பா, எதுக்காக அவங்கள அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
அந்த பொண்ணு உஷாராக்குது.
இது வந்தார வாழ வைத்த நாடு.
இது வாய வைப்பா.
யாரையும் விரட்டி அடித்து பழக்கம் ஏன்னு சொன்னால் இவர் எதற்கு தங்க வைக்க தெரியுமா?
வாயில வைப்பாரு.
எதுக்காக? அதுக்கா?
நாம் நினைத்த போதெல்லாம் மக்களை இசையால் மயங்க வைக்கக்கூடிய.
சும்மா இருங்கப்பா. அவங்கள அரண்மனை தங்க வைக்க பாக்குற நாட்டு மக்கள் உங்களை தப்பா பேசுவாங்க, தவறா பேசுவாங்க.
நீ தவறான கண்டா சரி, உனக்கு அனுபவம் போதாது.
அப்பா, நான் சொல்றதை கேளுங்க. அவங்கள அனுப்பிச்சு விட்டுருங்க. அவங்களுக்கு உண்டானத்தை கொடுத்து அனுப்புங்க.
நான் சொல்றதை நீ செய்,
அவ்வளோதான். இந்த ஆள் ஏத்தாங்க
நான் சொல்றதை நீங்க கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய். உனக்கு ஒண்ணும் தெரியாது, சின்ன பண்ணு போ, உணவு ஓய்வு போ.
அவ்வளோதான் போ, ஒன்றும் தெரியாது போ.
நான் சின்ன பையனுக்கு ஒண்ணும் தெரியாதா?
ஒண்ணும் தெரியாது, அனுபவம் தெரியாது, போ.
என்ன செய்யுங்க
ஐயா, எனக்கு கெஸ்ட் ஹவுஸா?
ஆமாம், மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி ஐயா. ஆனா
என்னம்மா ஆனா ஏனா நீ சிங்கரா?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன ஒண்ணா ஒன்னும் இல்லாததுக்கா பேசிக்கிறா?
ஒண்ணு இல்ல, அதுக்கு இல்லைங்க.
வேற என்ன
எந்த ரூமே எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல.
வேற என்ன?
ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
ஒரே ரூம்னா என்ன ரூம்?
Rest room.
Rest ரூம்னா ஓ பாத்ரூம். ஓ இந்தியன் பாத்ரூமா பளிங்கல் போட்டு வச்சுக்கிறமா. நீ அங்கேயே சாப்பிடலாம், அங்கேயே போகலாம், அங்கேயே படுத்து தூங்கலாமா. அவ்வளோ பிரமாதமா இருக்கும். தண்ணி ஒழுகுனே இருக்கும்.
அது எனக்கு இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் வேணும்.
வேற என்ன? ஏன் முட்டி வலிக்குதா? உட்கார முடியாதா?
ஆமா,
அப்படியே உட்காந்து என்ன பண்ணுமா? உனக்கு அதை விட வச்சு நேற்று ஆர்டர் பார்த்தேன். நான் ஆர்டர் பண்ணிட்டேன், ஹெலிகாப்டரில் வந்துங்குது. நாளைக்கு பாத்ரூம் மாட்டி விட்றேன், நீ போ. நீ போய் கீழே உட்கார வேணாம், முட்டி போட்டு உட்கார வேணாம், முக்க வேணாம். அவர் போய் இன்னும் பைப் ஒன்று வரும் வச்சு நான் டர்றன்னு காற்று மூலியமா அப்படியே டர்றன்னு வச்சுக்கோ.
இல்ல எப்படி போடுவ?
வந்தே தான் போவான்.
ஏய், நீங்க யாரா போங்க.
முதல்ல நீ தான் ஓப்பன் பண்ணும்.
யா
ஆமாம், நீ தான் முதல்ல திறப்புவியா.
அம்மா, அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, எனக்காக ஏமா நீ சும்மாங்கிற?
ஆமாம், நீ போயிட்டு எதுவும் ஆகலைன்னா நாங்கள் போவோம்.
ஓ டெஸ்டிங்.
ஆமாம், குடல் வந்தால் கூட வெடி கட்டிடும் அது.
ஆடா, என்ன வந்தா
குடல் வெளி வந்தால் கூட வெடி கட்டிடும் அது.
மிஷின் இருக்குது எல்லாம்.
ஆமாம், புது மாடல் அது, வெடி கட்டி அனுப்புதான்.
ஏய் புறம்போக்கு, மரியாதை கெடுத்துக்குவேன் நாடோடி நாயே.
<laughs> நானா? நீ தான் நீ தெரு ஆடிக்க, நீ தான் நீ நாடு.
ஐயா, இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. ஒரு காவல்காரன் என்னை இழிவாக பேசுகிறார், மனம் புண்படும்படி பேசுகிறார்.
என்ன பேசுற? நீ பேசுங்க. புண்ணு பெருசாக்கு தானே புண்ணு.
அவன் யார் தெரியுமா? ஏய், நாட்டியக்காரிடா அவன்.
என்ன புண்ணு படுத்து இருடி, நீ என்ன பத்தி பேசுறீங்க?
ஏன்டா ஒரு ஏன் ஒரு கேவலம் இருக்க ஒரு பெண் என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன நீ என்ன பேசுறீங்க? இட்டுன்னு வந்து நான் நீ என்ன டீல் பண்ற? நீ
அப்ப இட்டுன்னு வந்து ஏதோ ஒண்ணு பேசுவியா?
நான் பேசுவேன். உனக்கு என்ன நல்லா இருக்குதா இல்லையா?
அருமையா
நல்லா இருக்கிறதுனால ரூம் போட்டா தம்னு விடு. போய் பாரு.
சரிங்க ஐயா, இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
வாய் போ, தேங்காய் பூவா தரேன் போ.
அம்மா, உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்து ஓய்வெடுக்கும்.
ஆஹா போ, சாப்பிட்டு ரெடியாரு, வருவார் அவரு.
வரேங்க ஐயா.
ஏய், பின்னாடி பார்த்துக்கினே போ. பேராட்டோ மாரி ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போறான். எவ்வளோ தூக்கி பேரு. வா, நான் சொல்றது கேளு. இது போல போனா ரெண்டு பேரும் உட்காந்து வருவான். அதனால காலைல ஆச்சரிட்டு போ. பணம் கை செதுக்குவாங்க. அதுக்கு முன்ன அது போல நீ கவுந்து வச்சு போட்டு ரெண்டு செதுக்கு சரியா போடும். பிரமாதமா இருக்கு. அப்புறம்
ஏய், நாலு பேர் சிரிக்கிற மாதிரி இது
4 பேர்ல 40 பேர் சிரிச்சாங்க. போதுமா? போதும் பாடி.
வரேங்க ஐயா.
மறுபடியும் தூக்குறான்.
அண்ணா.